Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
இது முழுக்க முழுக்க ஒரு சாமானிய மக்கள், தலித் மக்கள், இஸ்லாமிய மக்கள், கல்வியறிவில் பின்தங்கிய மக்களுடைய வாக்குரிமையை பறிப்பதற்கான வேலையை செய்கிறாங்க. அதிர்ச்சியில் இருக்காங்க பீகார் மக்கள். எனக்கு ஓட்டுரிமை இல்லைன்னா என்ன ஆகும்? என்ன ஆகும்? அவன் இந்தியா அந்த அந்த நாட்டினுடைய குடிமகனே கிடையாது.
பீகார் தேர்தலுடைய களத்தை பார்த்து பாஜக அஞ்சுகிறதா வெளிப்படையா?
கண்டிப்பாக பீகார் தேர்தல் மட்டும் கிடையாது, அவங்களுடைய பிளான் வந்து அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வர இருபத்தி ஆறுல வரக்கூடிய தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய ஒரு அணியாக செயல்படுது. இவிஎம் இருக்க பயமேன் போனும். இதை எதிர்த்து ஒன்றணியில் திரண்டு பேசக்கூடிய காங்கிரஸ் கட்சி மாதிரியான ஆட்களுக்குள்ளேயே பிரசாந்த் கிஷோருடைய சன் சுராஜ் கட்சி வரும்.
அவருக்கு ஆல்ரெடி அடிதானே பிரசாந்த் கிஷோர்
அடிதான், ஆனா வந்து ஓட்டுகளை கணிசமா பிரிப்பார் இந்த முறை. அவர் பேரே அங்க வந்து பல்டி குமார்னு வச்சுருக்காங்க, நிதிஷ்குமார்.
நிதிஷ்குமார்
அதனால என்ன வேணாலும் செய்வார் அவரு.
ம்
எப்படி பீகார் யூபியில வந்து மாயாவதி உபைசி எல்லாம் வச்சு பண்றாங்களோ அதே மாதிரி பீகாருக்கு ஒரு சிராக் பாஸ்வான். இந்த விஷயத்துல விசிகாவும் இதுல ஒரு வழக்கு போட்டிருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் subair நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாஜகவுக்கு வந்து பெரிய அடியா வந்து பீகார்ல இப்போ தொடக்கம் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு இதுவே முதல் அடிங்கிற மாதிரி பரவலாக செய்திகள்லாம் பார்க்கப்படுது. என்ன நடக்குது சார் பீகார்ல? என்ன நடக்குது? என்ன பிரச்சனை? ஏன் மக்களும் கொந்தளிக்கிறாங்க, எதிர்கட்சிகளும் கொந்தளிக்கிற அளவுக்கு bjp செஞ்ச செயல் என்ன?
bjp செஞ்ச செயல்னா இந்த வருட இறுதியில் பீகாருக்கு தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தலாக பார்க்கப்படுது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இப்போ ஆட்சியில் இருக்குது, நிதிஷ்குமாருடைய ஆட்சி. இந்த ஆட்சி தொடருமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. சமீபத்தில் வரக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாம் இவர்களால் திருப்பி ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது. ஆர்ஜேடின்னு சொல்லக்கூடிய தேசிய யாதவ் லாலு பிரசாத்தினுடைய கட்சி வந்து காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியில் ஆட்சி அமைக்கும். ஏன்னா பெரிய அளவில் இளைஞர் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பெருசாக போடுறாங்க. அதாவது பதினெட்டு டு இருபது பர்சன்டேஜுக்கு மேலே ஆர்ஜேடி வரும், பத்து டு பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே நிதிஷ்குமார் அதாவது இது என்டிஏ வரும், ஒரு ஏழு டு எட்டு பர்சன்ட் நம்ம இவர் பிரசாந்த் கிஷோருடைய சன் சுராஜ் கட்சி வரும் அப்படி அவரும் கொஞ்சம் இறங்கி கிரவுண்ட் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த மாதிரியான சுச்சுவேஷனில்
அவருக்கு ஆல்ரெடி அடிதானே பிரசாந்த் கிஷோர்
அடிதான், ஆனால் வந்து ஓட்டுகளை கணிசமாக பிரிப்பார் இந்த முறை பீகாரில். இதுதான் கள நிலவரம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து ஒரு புதுசாக ஒரு சீர் சிறப்பு திருத்த முகாம்னு ஒன்று கொண்டு வராங்க, சிறப்பு திருத்தம்னு கொண்டு வராங்க. அது ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு நீங்கள் ப பதிவு பண்ண எல்லாருக்குமே அந்த ஓட்டர் ஐடியை வந்து நீங்கள் புதுப்பிக்கணும். அந்த புதுப்பிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினோரு டாக்குமெண்ட் வேணும்.
இப்போ அதுதான் அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லிட்டு சாருங்கிற அந்த ஸ்கீமு. இப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு கோடி வாக்காளர்களுக்கு வந்து வாக்குரிமை பாதிக்கப்படுதுங்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் வந்திருக்கு.
ஆமாம், இப்போ எப்படின்னா பீகாரை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு கோடி மக்கள் வந்து பீகாரை விட்டு வெளியில புலம்பெயர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ பீகாரை பொறுத்த வரைக்கும் டென்த்து பாஸ் அப்படிங்கிற விஷயமே அந்த மக்கள் தொகையில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்குள்ள இருக்காது. ரெண்டாவது வந்து புலம்பெயர்ந்து வாழ்றவங்க ரெண்டு கோடி பேர், பெர்மனன்ட் அட்ரஸ் இருக்கவங்களே கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேல இருக்காங்க. இந்த மாதிரியான டேட்டாஸ் நிறைய சொல்றாங்க. இதெல்லாம் கேட்குறப்ப அவங்கள்ட்ட இந்த பதினோரு டாக்குமெண்ட்ல என்ன கேட்குறாங்கன்னா, மெயினாக வந்து பெர்த் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு அப்பா அம்மா யாராவது ஒருத்தவங்க பெர்த் சர்டிஃபிகேட், ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு நீங்க பண்ண பிறந்தவங்களுக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருடைய பெர்த் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. இங்க இதை பொறுத்த வரைக்கும் பெர்த் சர்டிஃபிகேட் எப்படி வாங்குறது? ஏதாவது ஒரு இடத்துல வேற இடத்துல புலம்பெயர்ந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த ஆறு மாசத்துக்குள்ள அவங்க திருப்பி பெர்த் சர்டிஃபிகேட் இல்லாதவங்க அப்ளை பண்ணி வாங்கி இதை கொண்டு போய் திருப்பி எலெக்ஷன் கமிஷனில் காமிச்சு அவங்க வந்து தன்னுடைய ஓட்டுரிமையை நிரூபிக்கணும். இதுதான் வந்து என்ஆர்சிங்கிறது. அந்த என்ஆர்சியை தேர்தல் ஆணையத்தின் மூலியமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. இன்னைக்கு அந்த கேஸ் நீதிமன்றத்துக்கு வந்துச்சு, உச்ச நீதிமன்றத்துக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் அதில் அது சம்பந்தமான வழக்கில் போட்டிருக்காங்க. நீதிமன்றம் சரமாரியான சில கேள்விகள் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து திருத்தம் கொண்டு வர்றதுக்கு, தேர்தல் நேரத்தில் திருத்தம் கொண்டு வர்றதுக்கு என்ன அவசியம் கேட்குறாங்க. அப்போ நீங்கள் எதுதான் ப்ரூஃபாக எடுத்துக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு தேர்தல் ஆணையம் சொன்னப்பட்ட விஷயம் ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம், ஆதாரை நாங்கள் ப்ரூஃபாக எடுத்துக்கிற மாட்டோம் அது சொல்லிட்டாங்க.
ஆமா ஆமா சொல்லியிருக்காங்க சார் அது.
அது ஆதாரை நாங்கள் ப்ரூஃபாக எடுத்துக்கிற மாட்டோம்னு சொன்னப்ப அதுதான் கேள்வி.
ம். அப்புறம் எதுக்கு ஆதார் கொடுத்தீங்கிற இன்னொரு கேள்வி வருது. ம்.
ஆதார் இப்போ எதுக்கு நீங்கள் ப்ரூஃபாக பயன்படுத்தும்? ஆதார் கிடையாது, டிரைவிங் லைசன்ஸ் கிடையாது, ரேஷன் கார்டு கிடையாது, இது எதுவுமே நாங்கள் ப்ரூஃபாக எடுத்துக்கிற மாட்டோம் அப்படின்றப்ப நீங்கள் இப்போ என்ன அதுக்கு என்னென்ன ப்ரூஃபாக எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க அடுத்த வாரத்துக்கு. இதுதான் வந்து இந்த கேஸுடையது. இது வந்து ஒரு பெரிய மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு கொதிப்பையும் போராட்டத்தை ஏற்படுத்திருச்சு. அதை தொடர்ந்து நேற்று வந்து அங்கே ஒரு பெரிய பந்துக்கு அழைப்பு விட்றார், ஆர்ஜேடி பந்துக்கு அழைப்பு விடுறாரு. அங்கே நேரடியாக களத்துக்கு ராகுல் காந்தி போகிறார். ராகுல் காந்தி, நிதிஷ் யாதவ் எல்லாம் சேர்ந்து அங்கே ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிக்கிறாங்க, பந்த் அறிவிக்கிறாங்க. பெரிய அளவில் பீகாரில் வந்து ஒரு பெரிய ஒரு மக்களுக்கு வந்து ஒரு பெரிய கொதிப்பான ஒரு மனநிலையில் இருக்காங்க bjp அந்த ஆர்ஜேடிக்கு எதிராக. இதில் என்னன்னா, இது முழுக்க முழுக்க ஒரு சாமானிய மக்கள், தலித் மக்கள், இஸ்லாமிய மக்கள், கல்வி அறிவில் பின்தங்கிய மக்களுடைய வாக்குகளை, அவர்களுடைய வாக்குரிமையை பறிப்பதற்கான வேலையை செய்கிறாங்க.
இப்போ இவர்கள் தான் டார்கெட்டு.
ஆமாம், இதுதான் டார்கெட்டு. இப்போ பெரும்பாலும் அந்த அவங்க எல்லாருமே நீங்கள் சொல்லணும் மூணு கேட்டகரியில் உள்ள நபர்கள் எல்லாமே ஒரு விளிம்பு நிலையில் உள்ள, பொருளாதார ரீதியாக விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள். பழைய பல ஊர்களில் அவங்க புலம்பெயர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஓட்டு போடுறதுக்காக இங்கே வர்றதே அவங்க பெரிய விஷயம். ஓட்டு போடுறதுக்காக இங்கே வந்து இத்தனை சர்டிஃபிகேட்டையும் வாங்கி திருப்பி கொண்டு போய் கொடுத்து தேர்தல் ஆணையத்தை நாங்கள் தான் இவன் ப்ரூஃப் வாங்கி அதற்கு பிறகு ஓட்டு போடுறதுன்னா அவங்க எவ்வளோ நாள் ப்ராசஸ். டெய்லி தினக்கூலிகளாக இருக்கக்கூடியவர்கள், அப்ராணியாக இருக்கக்கூடியவர்கள், பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறவர்கள் இந்த வேலையை எப்படி செய்வாங்க? அப்போ அவர்களை ஓட்டு போடவே வரவிடாமல் பண்ணணும், அவங்கள ஃபில்டர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் பிளான். அதுதான் கிட்டத்தட்ட நாலு கோடிக்கு பேர் நாலு கோடிக்கு பேர்பட்டவர்கள் வந்து அதில் வந்து பாதிக்கப்படுவாங்கன்றாங்க. இதை வந்து நாலு கோடி பேர் வந்து பாதிக்கப்படுவாங்க. ஆல்ரெடி அவங்க ஓட்டர் ஐடி வச்சிருந்தாலும் இங்கே ஓட்டு போட முடியாது. ஓட்டர் ஐடி வச்சிருந்தாலும் ஓட்டு போட முடியாது. ஏன்னா ப்ரூஃப் இல்லை, ப்ரூஃப் கொண்டு வா. இப்போ கொண்டு வா. நீதிமன்றம் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கேட்ட கேள்வியை இப்போ நீங்கள் கொண்டு வர்றதுக்கு என்ன அவசியம் கேட்குறாங்க. தேர்தல் நேரத்தில் நெருங்குற வச்சுக்கிட்டு ஆறு மாசத்துக்குள்ள திருத்தல், ஆமா, எதுக்கு நீங்க வந்து இப்போ கொண்டு வர்றீங்க?
இன்னொரு இன்னும் ரெண்டு மூணு மாசம் தான் இருக்கு.
இல்லை இல்லை நாங்கள் இது பீகார் எலெக்ஷன் மட்டும் இல்லைங்கிற ஒரு உண்மையை சொல்லிட்டாங்க. பீகார் எலெக்ஷனுக்கு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுமே நாங்கள் வந்து திருத்தம் கொண்டு வர போறோம்.
இப்போ இப்போ இந்த இடத்துல தான் சார் இன்னொரு சந்தேகம் வருது. ஒரே நாடு ஒரே தேர்தல், அது பீகார்லேருந்து தொடங்கலாங்கிற ஒரு ஐடியா இருக்கா உங்களுக்கு?
இல்லை, பீகார்ல இருந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் இல்லை, பீகார்ல இருந்து என்ஆர்சியை தொடங்கியிருக்காங்க. நீங்க வந்து இந்திய குடிமகனான்னு நிரூபிக்கிறதுக்கு குறைந்தபட்சம் வாக்காளரையாக வச்சிருக்கலாம். இந்த உலக நாடுகளில் நீங்க சிட்டிசனாக தான் அந்த நாட்டில் வந்து நீங்க வாக்களிக்க முடியுங்கிறது ஒரு சட்டம். அப்போ நீங்க வாக்களிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு அந்த நாட்டில் நீங்க அகதியாருவீங்க. இப்போ இப்போ நம்ம நாட்டில இருந்து போறவங்க வெளிநாடுகளில் போய்
இவ்வளோ ஆதாரங்கள் இருந்து இன்னும் ஆதாரங்களை இன்னும் கேட்குறாங்க.
அதைத்தான் சொல்றேன், ஃபில்டர் பண்றதுக்கு தான். இப்போ இந்த வாக்குகள்லாம் அவர்களுக்கு எதிராக மனநிலையில இருக்கு, அவர்கள் அங்கே ஜெயிக்கவே முடியாதுங்கிற சூழ்நிலை இருக்கு. அப்படிங்கும் போது அந்த வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலை, அந்த வாக்குகளை போடவே விடாம பண்ணணும். ஏற்கனவே யூபியில் நடந்துச்சு. யூபியில் என்ன செஞ்சாங்க, அந்த தேர்தல் அன்னைக்கு தலித் பகுதியில், இஸ்லாமிய பகுதியில் இருக்க ஏரியாவில் சிறு சிறு கலவரத்தை உண்டு பண்ணி அவர்களை வீட்டை விட்டு வெளியில வர முடியாமல் ஓட்டு போட விடாமல் அவங்களை தடுத்தாங்க. இப்போ தேர்தல் ஆணையத்தை வச்சு அந்த வேலையை பண்ண போறாங்க.
இல்லை சார், இப்போ இதுக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குமா?
இல்லை, இதனுடைய அதோடைய நீட்சியாக தான் இருக்கும். அது இப்படியே போனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான். அதோடைய அவங்க எல்லாமே ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை உடனே பண்ண மாட்டாங்க. அது வந்து பெரிய ப்ராஜெக்டாக வச்சு அது எல்லா சமகாலம் எல்லாரும் நம்புற மாதிரி கொண்டு வந்து கடைசியில் கொண்டு வந்து அதை முடிப்பாங்க. அப்போ இதை வந்து ஒரு பாயிண்ட் ஆரம்பிச்சுட்டேன். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு இது ஒரு புள்ளி. ஒரே நாடு ஒரே தேர்தலை விட இது சிஏஏ மறைமுகமாக கொண்டு வர்றாங்க. சிஏஏ சட்டத்தை என்ஆர்சி மூலியமா நேஷனல் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து கொண்டு வர்றாங்க. அப்போ தேர்தல் ஆணையத்தை வச்சு இந்த வேலையை செய்கிறாங்க.
வட மாநிலத்தில் சில ஊடகங்கள் வெளியிட்ட செய்தியில வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது குடியுரிமை சட்டம் தான் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் இப்போ அப்போ கிட்டத்தட்ட நெருக்கம் அதுதான், உண்மைதான்.
நீங்கள் ஓட்டர் ஐடி வச்சிருக்கீங்க, ஓட்டு போட போறீங்க, நீங்கள் ஓட்டு போட முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் தாங்கிறத இந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய ஆசிரியர் நீங்கள் தாங்கிறத நிரூபிக்கிறதுக்கு பதினோரு டாக்குமெண்ட் கொண்டு வாங்கன்றாங்க. பெர்த் சர்டிஃபிகேட் வாங்கன்றாங்க. நீங்கள் உங்கள் பெர்த் சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம், இருபத்தஞ்சு வயசா முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசா இருக்கும். உங்கள் அப்பா அம்மா பெர்த் சர்டிஃபிகேட் வாங்கினா அவங்க அறுபது வயசுனா எங்கே போய் தேடுவீங்க?
இப்போதான் டிஜிட்டலைஸ்ட் ஆயிருக்கு இதெல்லாம்.
டிஜிட்டலைஸ் ஆயிருக்கு. சரி, அந்த காலகட்டத்தில் வீட்டில் பிறந்திருப்பாங்க, பெர்த் சர்டிஃபிகேட்டே வாங்காமல் இருந்திருப்பாங்க. சப்போஸ் பெர்த் சர்டிஃபிகேட் வாங்கினா அது எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியாது. அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினவங்க பெர்த் சர்டிஃபிகேட் எங்கே வச்சிருக்க போறாங்க? சில பேர் இருப்பாங்க, சில பேர் இருக்க மாட்டாங்க. அவங்களாம் இப்போ எங்கே தேடுவீங்க? இப்போ இது ஒட்டுமொத்தமாக அவர்களை வாக்குரிமையை பறிக்கக்கூடிய, அவர்களை உள்நாட்டிலே அகதியாக்கக்கூடிய வேலையை திட்டமிட்டே தேர்தல் ஆணையத்தை வைத்து செய்யறாங்க. இதை தான் இதுக்கு எல்லா குற்ற எதிர்கட்சிகளும் இதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் மறைமுகமாக வேலை பார்த்துட்டு இருந்துச்சு, இப்போ நேரடியாகவே இந்த விஷயத்தை களத்தில் இறங்கி இருக்குங்கிறதான் குற்றச்சாட்டு.
இப்போ இப்போ இந்த இந்த ஸ்கீமுக்கும் சரி, பாஜக கொண்டு வர இந்த மக்கள் விரோத திட்டங்களுக்கும் சரி, தேர்தல் ஆணையமும் ஒரு அவங்களுக்கு இணைஞ்சு செயல்படுறாங்களா சார்?
இது பெரும்பாலானவர்களுடைய குற்றச்சாட்டு, பொதுமக்கள் பலருடைய குற்றச்சாட்டு, தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய ஒரு அணியாக செயல்படுது அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. அதுக்கு நிறைய நம்ம உதாரணங்களை சொல்லிட்டே
ஏன்னா சமீபத்தில் ராகுல் காந்தியே தெளிவாக சொல்லிட்டாரு, பாஜக rss உடைய நிர்வாகிகள் போல செயல்படுறாங்கிறாரு.
ஆமாம், அது என்னன்னா முதல்ல தேர்தல் ஆணையத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பேனலில் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி இவங்க மூணு பேர் சேர்ந்து தான் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ அந்த பேனலில் உச்சநீதிமன்ற நீதிபதியை தூக்கிட்டு அவருடைய அமைச்சரவையில் இருக்க கேபினெட்டில் இருக்கக்கூடிய கேபினட் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து போட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே அவங்க ஆளு. உச்சநீதிமன்ற இது எதிர்கட்சி தலைவர் மட்டும் ஒருத்தர் இருப்பார் டம்மியா. அப்போ அவருடைய பேச்சு அங்கே எடுப்படாது,
எதிர்கட்சினாலே டம்மி தான்.
டம்மி தான். அப்போ யார் அவர்களுடைய சித்தாந்தத்துக்கு தேவையான ஆட்களை உள்ளே கொண்டு வந்து வைக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அவங்க சித்தாந்தத்துக்கு கேட்க யார் இணங்கி போறாரோ அவரை கொண்டு வந்து தேர்தல் ஆணையர் ஆக்குறாங்க. அப்போ இவர்கள் சொல்கிறது தான் கேட்பாங்க. தேர்தலே ரெண்டு மாதம் நடக்குது, ரெண்டு மாதம் நடக்குது, மூணு மாதம் நடக்குது. அப்போ அவங்க அந்த அதை எதுக்கு வைக்கிறாங்க? ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்க தேர்தல் வேலையை முடிச்சுட்டு அடுத்தடுத்த தேர்தலை போய் சந்திக்கிறதுக்காக அவங்க அவங்க சௌரியத்துக்கு தேர்தல் நடத்துகிறாங்க.
சார், இப்போ எலெக்ஷன் கமிஷன் இன்னும் வெளிப்படைத்தன்மையா சில விஷயங்களை செய்யணும்னா என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சா நல்லா இருக்கும்?
அது ஒரு தனிநபர் அட்டானமஸ் பாடி, தன்னாட்சி அதிகாரம் பெற்ற பாடி. அதுக்காக தான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, அதை வந்து எந்த விதமான இன்டர்ஃபயர் இருக்கக்கூடாது, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கக்கூடாது, தன்னிச்சையாக செயல்படணும்னா சில அதிகாரங்களை கொடுத்து அதுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைவர்களையும் ஆணையரையுமே இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கணும், இந்த ஒரு சார்பாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் தேர்தல் ஆணையம். அன்னைக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய நிலைப்பாடு ஆளுங்கட்சியினுடைய இன்னொரு அணியாக செயல்பட மாதிரியாக நிலைமை வந்துருச்சு. நீதிமன்றம் தான் இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்து இவங்க கொண்டு வரக்கூடிய அடுத்தடுத்த ஆக்டுக்கு வந்து தடை போடணும், அது டைரக்ஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த வாரம் தள்ளி வச்சிருக்கிறாங்க. பீகார் தேர்தலுக்கு ஏதாவது ஒரு ஒரு ஆக்ஷன், ஒரு டைரக்ஷன் ஒன்று கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சார், இப்போ பீகார் தேர்தலுடைய அந்த களத்தை பார்த்து பாஜக அஞ்சுகிறதா வெளிப்படையா?
கண்டிப்பாக பீகார் தேர்தல் மட்டும் கிடையாது, அவங்களுடைய பிளான் வந்து அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வர இருபத்தி ஆறில் வரக்கூடிய ஐந்து மாநில தேர்தல், வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, இந்த ஐந்து ஐந்து மாநிலத்திலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வரப்போகுது. ஐந்து மாநிலத்தில் பார்த்தா வெஸ்ட் பெங்கால்லையும் அவர்களுக்கு பெருசாக வெற்றி வாய்ப்புகள் டஃப்பாக இருக்குது, கேரளாலையும் டஃப்பாக இருக்குது, தமிழ்நாட்டிலையும் டஃப்பாக இருக்குது. அப்போ இதெல்லாம் பாண்டிச்சேரிலையும் கூட்டணி ஆட்சியோடு தான் ஓடிட்டு இருக்கு. ரங்கசாமி நேற்று பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இது எல்லாமே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்கள் எல்லாமே அவங்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்குது. அப்போ அப்போ அங்கே என்ன நம்ம ஜெயிக்க முடியாத இடத்துல ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவோம் அப்படிங்கிற வேலையை தான் இந்த தேர்தல் ஆணையத்தை வச்சு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நான்காவது முறை பிரதமராகிறது modi ரொம்ப சிரமம் தான்.
எனக்கு தெரிஞ்சு இவங்க இப்படியே போச்சுன்னா தேர்தல் முறையை கூட எடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படியே போயிடுச்சுன்னா தேர்தல் முறையை எடுத்துட்டு அதிபர் முறையை ஆக்கிட்டு போக போகிறாங்க. அது மெஜாரிட்டி இல்லை, அது நடக்கிறதுக்கு இப்போ இந்த தேர்தல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தேர்தல் ஆணையம் இப்படி இருக்கப்ப இந்த தேர்தல் ஆணையமும் தேர்தல் இவிஎம் மிஷினும் இருக்கிற வரைக்கும் அவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம். நம்மளும் தான் சொல்கிறோம், தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள் அவ்வளவு மோசமாக இருக்குது.
இவிஎம் இருக்கிற வரைக்கும் பாஜக
இவிஎம் இருக்க பயமேன் அப்படிங்கிற மாதிரி போகணும். இதை எதிர்த்து ஒன்றணியில் திரண்டு பேசக்கூடிய காங்கிரஸ் கட்சி மாதிரியான ஆட்களுக்குள்ளேயே காங்கிரஸ்குள்ளேயே இதில் குழப்பம் இருக்கு.
ஆ
இவிஎம்ஐ சிலர் காங்கிரஸ் ஆதரிக்கிறாங்க, சிலர் எதிர்க்கிறாங்க.
ம்
கார்த்தி சிதம்பரம் மாதிரியான ஆட்கள் இவிஎம் ஆதரிக்கிறார், ராகுல் காந்தி மாதிரியான ஆட்கள் எதிர்க்கிறார்.
ம்
அந்த எதிர்கட்சிகள்கிட்டயே இந்த இந்த விஷயத்துல ஒரு
முரண்பாடுகள் இருக்கு சிலருக்கு. சில இடங்கள்ல காங்கிரஸும் வெற்றி பெறுது, சில இடங்கள்ல த தமிழ்நாட்டுல திமுகவும் வெற்றி பெறுது. அது மாநிலங்களுக்கு தகுந்த மாதிரி மோசடிகள் தான் நடக்குதுங்கிற ஒரு குற்றம்.
இல்லை, மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி இல்லை, அவங்க மொத்தமாக எல்லா இடத்துலையும் கை வைக்க மாட்டாங்க. தேவைப்படுற இடத்துல மட்டும்தான் அந்த மாதிரியான வேலைகளை செய்கிறாங்க. அதுக்கு சந்தேகம் வராத அளவுக்கு செய்கிறாங்க.
ஆ அதுதான் அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்.
இப்போ மூணு மாநிலத்தில் தேர்தல் வருதுன்னா மூணு மாநிலத்தை அவருக்கு எந்த மாநிலம் ரொம்ப முக்கியமான மாநிலமோ அந்த மாநிலத்தை மட்டும் தான் வேலை செய்கிறாங்க. இப்போ பீகார், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டு அண்டு இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர் மூணு மாநில தேர்தல் வருது. இந்த ரெண்டு மாநிலமும் ரொம்ப சின்ன மாநிலம். அது தேவைப்பட்டால் பத்து எம்எல்ஏ வாங்கி ஆட்சியை கழிச்சு விட்டலாம், நம்மளே ஆட்சி அமைச்சிடலாம். மகாராஷ்டிரா வந்து இந்தியாவினுடைய ரெண்டாவது முக முக்கியமான ஒரு நகரமாக இருக்குது. டெல்லி தலைமை நகரமாக இருந்தாலும் பொருளாதார நகரமாக மகாராஷ்டிரா இருக்குது. மகாராஷ்டிரா அவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. அப்போ அந்த இடத்துல செய்வோம் அப்படிங்கிறதான் பண்ணுறாங்க. அதுக்கு உதாரணமாக நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நடந்த அந்த வாக்குப்பதிவில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை காணாம், கவுண்டிங் பண்ணதில் ஓட்டை விட அதிகமாக வாக்கா வாக்காளர்களை விட அதிகமான ஓட்டு பதிவாயிருக்கு. இதெல்லாம் வந்து பெரிய குற்றச்சாட்டுகள். அப்போ அவங்களுக்கு தேவைப்படுற இடத்துல மட்டும்தான் பண்ணுறாங்க. மீதி இடங்கள்ல அவங்க விட்டு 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 பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் இப்போ இந்தியாவில் எண்பது சதவீத மாநிலங்களே அவங்க தான் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க.
பீகார் தேர்தலில் வந்து நிதிஷுடைய ரோல் என்ன மாதிரி இருக்க போகுது? அவருடைய அந்த பெண்களுக்கான அந்த முப்பத்தஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடுலாம் எந்த மாதிரியான செயல்பாடுகளை தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நிதிஷ் மேல் அங்கே பீகாரில் நம்பிக்கை இழந்தாங்க மக்கள். ஏன்னா வந்து இந்த இந்த முதல்ல வந்து என்டிஏல இருந்து ஆட்சி அமைக்கிறார் bjp நிதிஷோட. அப்புறம் அந்த bjp யை கழட்டி விட்டுட்டு தேசிய அந்த ஆர்ஜேடி கூட சேர்ந்து ஆட்சி அமைக்கிறார். ஆர்ஜேடி கூட ஆட்சி அமைச்சு இந்தியா கூட்டணியில கன்வீனராக இருக்கிறார். இந்தியா கூட்டணி ஒருங்கிணைக்கிறார். இப்போ இந்தியா கூட்டணி கூட பிரச்சனை வந்து அங்கேருந்து வெளியில வர்றாரு. திருப்பி அதே bjp கூட சேர்றாரு. இதெல்லாம் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள நடந்திருக்கு. இந்த ஆட்சி காலத்தில் இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. அப்போ அவர் மீது ஒரு நம்பிக்கை தன்மையாக போயிருச்சு. அவர் பேரே அங்கே வந்து பல்டி குமார்னு வச்சுக்காங்க, நிதிஷ்குமார்.
நிதிஷ்குமார்
அதனால என்ன வேணாலும் செய்வார் அவரு அப்படிங்கிறது அவர் மீது உள்ள நம்பகத்தன்மை போயிடுச்சு.
ம்
அந்த வயசும் ஒரு காரணமா இருக்கு. தேசிய யாதவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு கூட்டம் கூடுது, இளைஞர்கள் பற்றியில் ஒரு பெரிய செல்வாக்குள்ள நபராக இருக்கிறாரு. அதனால அது நிதிஷ்குமாருக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை, செல்வாக்கு இல்லை. நிதிஷ்குமார் இன்னைக்கு இவ்வளவு தூரம் நம்ம பேசினா கூட ஜெயபிரகாஷ் நாராயணன் மாதிரியான ஒரு பெரிய சமூக நீதிவாதிகளுடைய அந்த இதுல பயிற்சி பெற்றவர், அந்த மாணவர் அவர். லலித் பிரசத்தாவாக இருக்கட்டும், ஜெயபிரகாஷ் நாராயணன் மாதிரியான ஒரு போராளியினுடைய கூட இருந்த மாணவர்கள். ஆனால் இன்னைக்கு காலம் ஒரு அரசியல் சூழ்நிலையினால எங்கெங்கேயோ போய் இன்னைக்கு அவர் இந்த நிலைமை இந்த மாதிரி நிலைமை இருக்கு. அப்போ வெற்றி வாய்ப்பு கண்ணுக்கு தெரிந்து அவர்களுக்கு கை நழுவி போகிறது பாஜகவிற்கு பீகார்லங்கிறது தெரியுது. அப்போ அதற்காக இந்த வேலையெல்லாம் அவங்க செஞ்சுட்டே இருக்கிறாங்க.
இப்போ இந்த இடத்த வந்து இந்தியா கூட்டணி எந்த விதமான ஃபுல்ஃபில் பண்ண போறாங்க?
இப்போ இந்தியா கூட்டணியில வந்து இப்போ இணைஞ்சே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அங்கே சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட ராகுல் காந்தி நேராக போறாரு. நேற்று நடந்த பந்தில் ராகுல் காந்தி போய் கலந்துக்கிட்டாரு, போராட்டங்களை கலந்துக்கிட்டாரு. காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் டி ராஜா மாதிரியான கம்யூனிஸ்ட் கட்சி மூத்த தலைவர்கள்லாம் கூட களத்தில் இருக்கிறாங்க. அப்போ ஒரு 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 இந்தியா கூட்டணியில் பீகாரில் நிதி ஆம் ஆத்மி தனியாக நிற்கிறாங்க, அவங்க சொல்லிட்டாங்க. மற்ற மேஜர் பார்ட்டியாக கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், தேசிய யாதவா இருக்கட்டும், இவங்களாம் ஒரு ஒரு அடியில் தான் அங்கே இருக்கிறாங்க. ஸோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட அங்கே களத்தில் இறங்கி ஒன்றா போராடுறாங்க. அதனால் அவங்க ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ராம்விலாஸ் பஸ்வானும் நம்ம பீகார்ல பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆறு பிரதமருக்கு கீழே வந்து அவர் பணியாற்றியவர் அமைச்சரா பல்வேறு விதமா. இப்போ அவருடைய பையன் வந்து சில விஷயங்களை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, சிராக் பஸ்வான் வந்து ராம்விலாஸ் பஸ்வான் சொன்னாராம், பாஜகல நீ சேர்ந்துட்டேன்னா நான் விஷம் குடிச்சு தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பேச்சு எப்படி சார் இந்த கூட்டணியில இருந்துகிட்டே?
இல்லை என்னென்னா ஒரு நாலு சதவீத வாக்கு வச்சிருக்கிறாரு, நாலு டு அஞ்சு சதவீத வாக்கு வச்சிருக்கிறாரு. போன முறை என்ன பண்ணாங்கன்னா அவரை தனியாக நிற்க வச்சாங்க. சிராக bjp யை தனியாக நிற்க வச்சாங்க. நிற்க வச்சு என்னன்னா அந்த நாலஞ்சு பர்சன்ட் வந்து தலித் வாக்குகள் வந்து தேசிய யாதவ் இந்த மாதிரி இந்தியா கூட்டணிக்கு போயிடக்கூடாதுன்னு அவரை வச்சு பிரித்தாங்க. கரெக்டாக நாலு பர்சன்ட் வாங்கினார். இப்போ அமைச்சராக இருக்கார், அமைச்சராக இருக்கார். தேர்தல் நெருங்க நெருங்க என்னன்னா அவர் பேச்சு மாறுது. அப்போ நெருங்கினவனே என்ன பண்ணுவாங்கன்னா அவர் தனியாக நிற்பார். தனியாக நின்று அவர் ஜெயிக்க மாட்டார்.
அதான் அப்போ அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, பாஜகலேருந்து வெளியே வர மாதிரி தான் இன்டென்ட் இன்ட்டு தெரியுது. ஆனா அப்பாவே சொல்லியிருக்காருங்கிற விஷயத்தை இப்ப பதிவு பண்றாரு.
ஏன் அப்புறம் ஏன் நீங்கள் இருக்கீங்க, ஏன் நீங்கள் வந்து அமைச்சராக இருக்கீங்க? அப்போ இதை காமிச்சு வெளியில் வரப்போறாரு, வந்து தனியாக நிற்பார். அவர் நாலஞ்சு பர்சன்ட் வாங்கி ஓட்டை பிரிச்சு விடுவார். திருப்பி போய் மத்திய அமைச்சர் ஆயிடுவார். இதுதான் அவரோட வேலை. எப்படி பீகார் யூபியில் வந்து மாயாவதி உபைசியெல்லாம் வச்சு பண்ணுறாங்களோ அதே மாதிரி பீகாருக்கு ஒரு சிராக் பஸ்வான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய அவர் தனியாக தான் நிற்க போறார். தனியாக நின்று ஓட்டை பிரிப்பார், அவ்வளோதான்.
சார் ஸ்கீமுக்கு அப்புறம் பீகாருடைய அந்த மக்களோட மனநிலை என்ன மாதிரியா இருக்கு?
அதிர்ச்சியில் இருக்காங்க பீகார் மக்களுடைய. அங்கேருந்து வரக்கூடிய தகவல்லாம் செய்திகள்லாம் பார்க்குறப்ப தனக்கு ஓட்டுரிமை இல்லைன்னா என்ன ஆகும், என்ன ஆகும்? அவன் இந்தியா அந்த அந்த நாட்டினுடைய குடிமகனே கிடையாது. இறுதியாக சாமானியனுடைய இறுதி நம்பிக்கையை வாக்களிக்கிறது தானே, ஜனநாயகத்தினுடைய முக்கியமான கடமைகளில் வாக்களிக்கிறது ஒன்று தானே. அதுவே உங்கள்கிட்ட இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அப்புறம் உங்களை நீங்கள் யார் வேணும் யார் வேணாங்கிற முடிவு எடுக்கக்கூடிய உங்களுக்கு உரிமை கிடையாது. அன்றைக்கி உங்களுக்கு ஓட்டுரிமை இருக்கிறதுனால தானே உங்களை ரோட்டில் போகிற போல கும்பிட்றான் அரசியல்வாதி. இல்லாட்டி உங்களையும் திரும்பி பார்க்க போகிறான்.
எதிர்கட்சிகளுடைய வியூவில் வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ அங்கேருந்து பாஜகவுக்கு அடி கொடுக்க ரெடி ஆயிருவாங்களா எல்லா மாநிலமும்? ஏன்னா இப்போ நம்ம ஏதாவது ஒரு இஷ்யூனா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான் முதல் அடியாக கொடுக்குறாங்க. இப்போ அந்த மாதிரி பீகார்லேருந்து இப்போ இந்த இஷ்யூலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களா பாஜகவுக்கு எதிராக?
இந்த என்டிஏ கூட்டணியில் வந்து நிதிஷ் இருக்கிறாரு, அண்ணன் bjp இருக்குது, ஒரு சில சின்ன சின்ன கட்சிகள் இருக்காங்க, பெருசாக மேஜர் பார்ட்டி இல்லை. இந்த பக்கம் பார்க்குறப்ப தேசிய அளவில் ரெண்டு கட்சி இருக்குது, காங்கிரஸ் கட்சி இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்குது, அந்த தேசிய கூட்டணியாக இருக்குது. அப்போ பீகாரில் இதை வந்து அவங்க ஒரு ஸ்ட்ராங்காகவே ஆல் இண்டியா லெவலில் இந்த பிரச்சனையை கொண்டு போகிறாங்க. நீதிமன்றத்துக்கு மோகா மத்ரா மாதிரியான டிஎம்சி எம்பியெல்லாம் கூட கேஸ் போட்டிருக்காங்க. அப்போ பெரிய லெவலில் சட்ட ரீதியாக அவங்க ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் இப்போ வந்து தமிழ்நாடு அரசின் சார்பாக சில வேலைக்கு ச வழக்கு போடுறதுக்காக ஏற்பாடு பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் விசிகாவும் இதில் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து இந்த இந்த புதிய சட்ட திருத்தத்தை வந்து நீங்கள் மாற்றணும், வாக்காளர் திருத்தத்தை வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு விசிகா தமிழ்நாட்டிலேருந்து போகிறாங்க. தமிழ்நாட்டிலே இந்த குரல் இருக்க ஆரம்பிப்பாங்க.
சரி, இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்தீங்க, நன்றி சார்.
நன்றி.